ஓம் நம சிவாய வாழ்க, திரு அண்ணாமலையாரை போற்றி, ஓம் குரு வாழ்க. வணக்கம். நம்ம தொடர்ச்சியாக மாத பலன் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் நீ பார்க்கக்கூடிய மாதம் பார்த்தீங்கன்னா மாசி மாதம். மாசி மாதம் பார்த்தீங்கன்னா எல்லா ராசிக்குமே ஒரு சிறப்பான ஒரு பலன் செய்யிருக்கு. ஒவ்வொரு ராசி வாழ்க்கையில் வந்து முன்னேறக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்குது. அந்த வகையில் நம்ம பார்க்கக்கூடிய ராசி கும்பராசி. பொதுவாக கும்பராசி என்பவர்கள் பார்த்தீங்கன்னா எப்போவுமே ஒரு புகழ் உடையவர்கள். எல்லா விஷயத்துலையுமே வந்து என்ன பண்ணி அவங்களுக்கு ஒரு சிறந்த ஒரு புகழ் கிடைக்கும். இருக்கிற இடத்துல தனித்துவமாக இருப்பாங்க. எல்லாருக்கும் ஒரு கேரக்டர்னா இவங்க ஒரு கேரக்டராக இருப்பாங்க. எப்பவுமே தன்னுடைய புகழ் கெடாமல் இருக்கணும், நம்ம வந்து என்ன நாலு பேர் நம்மளை எதுவும் சொல்லிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு சிந்தனை கொண்டவங்க இந்த கும்பராசி. அவங்க நேர்மையாக இருப்பாங்க. இருக்கிறது எங்கேயா இருந்தாலும் சரி அவங்க என்ன பண்ணுவாங்க, தனித்தத்துவமாக இருப்பாங்க, தனித்துவமாக இருப்பாங்க, நேர்மையாக இருப்பாங்க. மற்றவங்க பார்த்து ஒரு வார்த்தை நம்ம குறை சொல்லக்கூடாது அப்படிங்கிறத ஒரு முக்கியமான ஒரு மைண்ட் செட் உள்ளவங்க. அதே கும்பராசிக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஜென்ம சனி, சனி ஆட்சி பெற்று நடத்துது. சரிங்களா? உங்கள் ராசிநாதன் என்ன பண்ணுறார், ராசிலேயே ஆட்சி பெறுகிறார். ஜென்ம சனியாக இருந்தாலும் ஆட்சி பெற்ற சனியாக இருக்கார். அதனால் கண்டிப்பாக இந்த மாத தொடக்கத்திலே உங்களுக்கு என்ன ஆகும்னா உடல் உபாதைகள் யார் யாருக்கு இருந்தால் உடல் ஆரோக்கியம் மேம்படும். அதே போல் திருமணம் சார்ந்த விஷயத்தில் யார் யாருக்கெல்லாம் தடை தாமதம் பிரச்சனை இருக்கோ அவங்கள திருமணம் சார்ந்த விஷயங்கள் நடைபெறும். ஏன்னா உங்களுக்கு ஏழாம் அதிபதி சொல்லக்கூடிய சூரிய பகவான் உங்கள் ராசியிலே இருக்கிறார். அப்போ கண்டிப்பாக யாரோ ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக சரி வரன் உங்க வந்து உங்களை தேடி வரும். இவ்வளோ நாள் நடந்துட்டு இவ்வளோ நாள் சொல்லியிருப்பீங்க, சாமி எவ்வளோ திருமணம் சார்ந்த திருமணம் பார்த்துட்டோம், நாளைக்கு வாங்கன்னு சொல்கிறாங்க, நாளைக்கு போனால் இன்றைக்கி வேண்டாம் நாளைக்கு பார்த்துக்கணும் அப்படி நான் வீட்டை போயிட்டு சொல்கிறேன் அப்படின்னு தள்ளிட்டு போயிடுறாங்க. அதுபோல் திருமணத்தில் தடை தாமதம் தோஷங்கள் எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் சரி இந்த மாதத்தில் உங்களுக்கு கண்டிப்பாக ஆணாக இருந்தால் பெண் வரன் தேடி வரும், பெண்ணாக இருந்தால் ஆண் வரன் தேடி வருங்க, திருமணம் முடிஞ்சிடும். சரியா? ஜென்ம கண்டிப்பாக திருமணம் சார்ந்த விஷயங்கள் நடைபெறும், சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும், இல்லத்தில் சுப நிகழ்ச்சி நடைபெறும். அதே போல் யார் யாருக்கெல்லாம் உடலை சார்ந்த பிரச்சனை இருக்கோ அதெல்லாம் வந்து உடல்நிலை சார்ந்த பிரச்சனைகள் ஆரோக்கியத்தில் மேம்பாடு கிடைக்கும். அதே போல் ரெண்டாக ராகு சந்திரன், அது ஆரம்பத்தில் ராகு சந்திரன் இல்லை, அப்போ கண்டிப்பாக வெளிநாடு வெளிமாநிலம் வெளியூர் செல்லக்கூடிய பிழைக்கக்கூடிய நினைக்கக்கூடிய யாராக இருந்தாலும் கும்பராசியில் கண்டிப்பாக போயிடுவீங்க. அதே போல் உங்கள் ராசியிலே பார்த்தீங்கன்னா சனி சூரியன் ப்ளஸ் புதன் பகவான் இருக்கார். அப்போ ஐந்தாம் அதிபதி உங்கள் கூடவே இருக்கார். அப்போ ஐந்தாம் பாவம் சொல்லக்கூடியது குழந்தை பாக்கியம். அப்போ உங்களுக்கு குழந்தை பாக்கியம் யாருக்கெல்லாம் இல்லையோ அவங்களாம் கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் கிடச்சிருங்க. இவ்வளோ நாள் வந்து கோயிலாக சுற்றுற சாமி எவ்வளோ பெரிய பண்ணிட்டோம், ட்ரீட்மெண்ட் எவ்வளோ எடுத்துட்டோம், குழந்தை பாக்கியமே இல்லை, அதுக்கு என்ன பண்ணுறது தெரியல அப்படிங்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த மாதத்தில் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கைமேல் பலனாக வந்து கிடைக்கும். அதே போல் செம்ம சனியாக இருக்குது சாமி அப்படின்னா செம்ம சனியாக ஒன்றும் இல்லைங்க. நம்ம வந்து சின்ன ஒரு மன உளைச்சலை தான் கொடுக்கும். யார் நம்ம எந்த விஷயத்தில் ரொம்ப ரொம்ப நம்ம ஆசைப்படுறோமோ அந்த விஷயத்து மூலமாக நமக்கு சில மன உளைச்சலை கொடுக்கும். அதனால் நீங்கள் எப்பவுமே என்ன நீங்கள் எழுதி பாசிட்டிவாக திங்க் பண்ண நினச்சிக்கோங்க, பாசிட்டிவாக திங்க் பண்ணுங்கள், உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. அதே போல் வாய் வைத்து பிழைக்கக்கூடியவர்கள், தரவுகளை பார்க்கக்கூடியவங்க, ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடியவங்களாம் அருமையான மாதங்க, அனைத்து லாபத்தை கிடைக்கும். அதே போல் அரசு சார்ந்த விஷயத்தில் எதுவும் பிரச்சனை, அரசு ஆதாயம் வேணும், அரசு சார்ந்த விஷயத்தில் எனக்கு ஒரு அனுகூலம் வேணும், நான் இதை எதிர்பார்த்துட்டு இருக்கேன், உதவி கிடைக்குமா, லோன் விஷயமா இருந்தாலும் சரி, வீட்டு லோனாக இருக்கலாம், பேங்க் லோனாக இருக்கலாம், ஏதோ லோன் சம்மந்தமாக கேட்டிருக்கேன், ஒரு தொழில் தொடங்க ஒரு கடன் கேட்டிருக்கேன், எல்லாம் கிடைக்குமா அப்படின்னா இந்த மாதம் உங்களுக்கு கிடைக்குங்க. நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா உங்களுக்கு அரசு சார்ந்த விஷயத்தை வேலை பண்ணி பதவி உயர்வு கூட கிடைக்கும். ஏன்னா அரசு கிரகம் சொல்லக்கூடிய சூரிய பகவான் உங்கள் ராசியில் இருக்கும் பொழுது அரசு சார்ந்த உத்தியோகம் பார்க்கக்கூடியவங்களுக்கு பதவி உயர்வு, இன்க்ரிமெண்ட்டு, உங்கள் நினைத்த இடத்துல டிரான்ஸ்ஃபர், இது எல்லாமே நடக்குங்க. அதே போல் உத்தியோகம் சார்ந்த விஷயத்தில் யாரோ உத்தியோக பிரச்சனை இருக்குது, மேலே ப்ரெஷர் இருக்குதுன்னு சொல்லக்கூடியவங்க யாராக இருந்தாலும் சரி அவங்களுக்கு இந்த ப்ரெஷர்லாம் குறைஞ்சிரும். மேலதிகாரிகள்லாம் உங்களுக்கு அந்த ப்ரெஷர் கொடுக்க மாட்டாங்க. அதே போல் வருமானம் சார்ந்த விஷயத்தில் இந்த பிரச்சனை தீரும். ஏன்னா உங்களுக்கு ரெண்டாவது குரு 3ல் இருக்கார். அப்போ வருமானம் சார்ந்த விஷயத்துக்காக நீங்கள் வந்து முயற்சி பண்ணக்கூடிய அனைத்து முயற்சியுமே உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். ஏன்னா குரு 3ல் இருக்கா, 3 7 11. அப்போ கண்டிப்பாக நிவர்த்தி ஸ்தானம் உங்கள் எல்லாத்துக்கும் நிவர்த்தி. அப்போ லாபத்தையும் வருமானத்துக்கு கூடிய இடத்துல குரு பகவான் வந்துட்டார். அப்போ கண்டிப்பாக உங்களுக்கு வருமானம் சார்ந்த விஷயத்தில் லாபத்தை தரக்கூடிய மாதமாக அந்த மாதம் இருக்கும். அதே போல் வெளிநாடு வெளிமாநிலத்தில் வேலை பார்க்கக்கூடியவங்களுக்கு அருமையான மாதம், பிரம்மாண்டமாகக்கூடிய வாய்ப்பு. ஊரில் வந்து ஏன்னா உங்களுக்கு மிகப்பெரிய ஆளாக உங்களே ஆள் பேர் பேசக்கூடிய அளவுக்கு உங்களை வைப்பாங்க. பார்ப்பா எப்படி இருந்தால் ஒரு வீடு வாசல் கூட கட்டாமல் இருந்தால், ஒரு அன்றாட பிழைப்புகள் இல்லாமல் இருந்தால் இப்போ திடீர்னு பணக்காரன் ஆகிட்டான் அப்படி சொல்லக்கூடிய அளவுக்கு உயரக்கூடிய நிலைமையை உங்களுக்கு கொடுக்கும். அதே போல் பாண்டு சுக்கிரன் செவ்வாய் சுக்கிரன் இணைவு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மகர ராசியில் இருக்குது. இப்போ 12ஆம் பாதத்தில் இருக்கும்போது வண்டி வாகனம் டிரான்ஸ்போர்ட் தொழில் பண்ணக்கூடியவங்களுக்கு இன்னும் 2 வண்டி வாகனம் சொகுசு வாகனம் இல்லை வண்டி வாகன சேர்க்கை ஏற்பட்டு அது மூலம் லாபத்தை கொடுக்கும். அதாவது முதலீடு போட்டு அதை வந்து அது மூலம் லாபத்தை கொடுக்கும். அதனால் நீங்கள் புதுசாக தொழில் தொடங்குற மாதிரி வரும். அதனால் பணத்தை இன்வெஸ்ட் பண்ணி இன்னும் அது மூலம் லாபத்தை பெறுவீங்க. சரிங்களா? அப்போ கும்பராசி என்பவர்களுக்கு புதிதாக எஃபெக்ட் போட்டு தொழிலில் நீங்கள் வந்து என்ன ஒரு பிரான்ச்சு 2 பிரான்ச்சு இந்த மாதிரி பல பிரான்ச்சு ஆரம்பிக்கக்கூடிய தொழில் கொடுக்கும். ஏன்னா 12ஆம் பாவது 2ஆம் கட்ட தொழில். அப்போ 2ஆம் கட்ட தொழிலில் செவ்வாய் உச்சமாகி சுக்கிரன் இருக்கார். அப்போ சுக்கிரன் வந்து சின்ன சின்ன ஆசை நிறைவேற்றக்கூடிய கிரகம். செவ்வாய் வந்து மன தைரியத்தையும் வீரியத்தை கொடுக்கக்கூடிய கிரகம். அப்போ அந்த ஆசை நிறைவேற்றக்கூடிய சுக்கிரனும் தைரியத்தை கொடுக்கக்கூடிய செவ்வாயும் உச்சமாகும் பொழுது உங்களுக்கு அனைத்துமே சக்ஸஸ் ஆகக்கூடிய நிலைமையை பெற்று தரும். அனைத்துமே கிடைக்கக்கூடிய பாக்கியத்தை பெற்று தரும். அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க? துணிச்சலாக எந்த விஷயம் செய்வீங்க, துணிச்சலாக எல்லாமே நீங்கள் உங்களுக்கு கிடைக்கும். சரியா? அதே போல் நம்ம நிறையா பேர் நம்ம கும்பராசி நிறையா பேர் குடும்ப ஜாதகம் அனுப்பியிருக்கீங்க. நிறையா நீங்கள் தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்டு வரீங்க. தொடர்ச்சியாக உங்கள் ஆதரவு வேணும் அப்படின்னு சொல்லி அதை தொடர்ந்து ஆதரவு கொடுக்கக்கூடிய அனைத்து கும்பராசி நன்றியை தெரிவித்து, அதே போல் ஜாதகம் ஒவ்வொருத்தரும் ஒரு புதிதாக முடிவெடுக்கும்போது சரி, ஒரு சொந்த தொழில் தொடங்கும்போது சரி, புதுசாக எந்த வித செஞ்சாலும் சரி, திருமணமாக இருக்கலாம், உத்தியோகமாக இருக்கலாம், பிஸ்னஸாக இருக்கலாம், ஒரு ஜாதகத்தை பார்த்துட்டு ஆலோசனை பெற்று பாருங்கள். ஏன்னா அப்போ தான் வந்து உங்களுக்கு அந்த தசா புத்தி நல்ல நேரம் வந்துருச்சா, ஏன்னா கோச்சாக்கிற நல்லா இருக்கும், தசா புத்தி நல்ல நேரம். அப்போ நல்ல நேரம் வந்தால் தான் நமக்கு எல்லாமே சக்ஸஸ் ஆகும். அப்போ நல்ல நேரம் வந்துருச்சான்னு பார்த்துட்டு முடிவெடுங்க. கண்டிப்பாக உங்கள் எல்லா வாழ்க்கை சக்ஸஸ் ஆவீங்க. அதே போல் கும்ப ராசிக்கு இந்த மாதத்தில் நீங்கள் என்ன என்னமெல்லாம் ஈடேறும். நிறைய பேர் யோசிச்சுட்டு இருப்பீங்க, நிரந்தரமே ரொம்ப கஷ்டமாகவே இருக்குது, 2 வருஷம் போன 2 வருஷம் ரொம்ப விரையமாக செலவாகிட்டே இருந்துச்சு, இந்த 2 வருஷம் ரொம்ப கஷ்டமாகவே இருக்குது, ஒன்றுமே குடும்பத்தில் ஒன்றுமே மிச்சம் இல்லை, படாத 7.5 சனி படாத பாடு படுத்தி பிடிச்சி இன்னும் எப்போ தான் நம்ம விடிய காலம் பிறக்குமோ அப்படிங்கிறதுக்கு இந்த மாதத்தில் உங்களுக்கு மன நிம்மதி கூடிய மாதமாக இருக்கும். இந்த மாதத்தில் வருமானம் கிடைக்கும். கடனை பாதியாச்சும் அடைக்கக்கூடிய சூழலை, ஒரு லோனை வாங்கி ஒரு கடனை அடைக்கிறது, இல்லை ஒரு தட்டை கேட்டு வாங்கி அதை அடைக்கிறது, இங்கிருந்து கடன் இங்கிட்டு அடைக்கிறது, இப்படி உங்களுக்கு உங்கள் ரொட்டீன் ஆகக்கூடிய பணத்தை ரொட்டீன் செய்யக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு இந்த மாதம் உங்களுக்கு என்ன பண்ணும், வருமானத்தை கொடுக்கும். அப்போ இந்த மாதம் வந்து உங்களுக்கு அனைத்துலையுமே சிறப்பான மாதம். இந்த மாதம் எல்லாமே நீங்கள் செய்யலாம், செய்யுங்க, உங்களை அனைத்து வெற்றியை கொடுக்கும். சரிங்களா?